எப்படி வாங்குறது, நல்ல முட்டையை பார்த்து எப்படி வாங்குறது அப்படிங்கிறத இப்போ நான் முட்டையை பற்றி போடுறேன் பாருங்கள். இந்த முட்டையை பாருங்கள், இது வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. சரியா? கடையில் போய் வாங்கும்போதே வெயிட்டு கம்மியாக இருந்தால் வாங்கக்கூடாது. அதே டைமில் வெயிட்டு ஜாஸ்தி இருந்தாலும் வாங்கக்கூடாது. ஆனால் சப்போஸ் நம்மளுக்கு வந்துட்டு எப்படியோ வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இதே போய் தண்ணியில் போய் போட்டு பாருங்கள். தண்ணியில் போட்டு போ பார்த்தீங்கன்னா அந்த முட்டை வந்து மிதக்குங்க. பார்த்தீங்களா எப்படி மிதக்கு பாருங்கள். உள்ளே அமுறவே அமுறாது பாருங்கள். உள்ளே அமுற பலூன் மாதிரி மிதக்கும். அதனால் என்ன பண்ணணும், முட்டையை வந்து கடையில் போய் கேட்டோம்னா மிதக்கிறது தான் பார்க்க முடியாது. நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு இதே முட்டையை நம்மளுக்கு வந்து மிதந்துச்சு அப்படின்னா திருப்பி கொடுத்துடணுங்க. அப்படி இல்லைன்னா அது கெட்ட முட்டைங்க. இது சப்போஸ் உடஞ்சின்னு வச்சுங்க, ஒரே வீச்சமாக இருக்குங்க. சரிங்களா? அதனால் முட்டையை வந்து பார்த்து வாங்குங்க. இது கோழி முட்டையும் கூட சொல்ல முடியாது, அந்தளவுக்கு பார்த்தா சைஸு ஓரளவுக்கு இருக்குதுங்க. ஆனால் அதே டைமில் மிதக்குதுங்க, மிதக்கக்கூடாது. சரியா? அதனால தான் வந்து நான் முட்டைக்காண்டி தான் நான் போடுறேங்க. ஆ பார்த்துக்குங்க.